நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்களும் ஜோதிட மருந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்க பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்பது சனி செவ்வாய் சேர்க்கை மற்றும் சமசப்தமான பார்வை. சனி செவ்வாயுடைய பார்வை சேர்க்கை என்ன செய்யும், என்ன விதமான பலன்களை பெற்றுத்தரும், சனி செவ்வாய் சேரலாமா ஒரு ஜாதகத்துல, பார்த்து கொள்ளலாமா என்ற அமைப்பை இந்த பதிவில் பார்ப்போங்க. பொதுவாகவே சனி அப்படி சொல்லிட்டாலே ஆயுள் காரகன். சனியோடு செவ்வாய் சேருவது என்பது சிறப்பில்லாத நிலை. செவ்வாய் என்று சொன்னாலே செவ்வாயினுடைய காரகத்தை என்ன? சகோதர காரகன், இரத்த காரகன், பூமி வழி லாபம், நெருப்பு, கட்டடம், அதிகாரம், இது போன்ற விஷயங்களுக்கு, யூனிஃபார்ம் சர்வீசஸ், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் காரகத்தை செவ்வாய். சகோதர காரகன் அவர். அவரோடு சனி சேரும்போது சகோதர வழிகளில் சிறப்பில்லாத நிலை, சகோதரரே இல்லாத நிலை, அல்லது சகோதரர் இருந்தும் அவரோடு இணக்கமாக செயல்பட முடியாத நிலை, இது போன்ற விஷயங்கள்லாம் அங்க தந்துருவார். அப்ப செவ்வாயினுடைய காரகத்தமான அங்கே சற்று பாதிக்கப்பட அமைப்பானது ஏற்படும். அதில் அவர் என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார், அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார். உதாரணத்திற்கு கன்னி லக்னத்திற்கு அட்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் சனியோடு இணைவது என்பது ஆயுள் சம்பந்தமான விஷயங்கள்ல சிறப்பில்லாத நிலையை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் அதனோட தசை நடைமுறையில் வருதா, செவ்வாய் தசை வந்தாலும் சரி சனி தசை வந்தாலும் சிறப்பில்லை. ஏன்னா கன்னி லக்னத்திற்கு அட்டமாதிபதி செவ்வாய் சனி எந்த நிலை, எந்த இருவரும் சேர்ந்து ஒரு பாவகத்தை பார்க்கிறாங்க, அந்த பாவகம் பாதிக்கப்படும். இருவருமே ஒரு பாவகத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள், அந்த பாவகமானது பாதிக்கப்படும். இதற்கெல்லாம் விதிவிலக்குகள் இருக்கா சார்? ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சனி இருக்கின்றார், ஆனால் ஒரு குருவின் பார்வை இவற்றை அனைத்தையுமே மாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். எந்த பாவகத்தில் இருக்காங்களோ அந்த பாவகத்தில் ஒரு குறைபாட்டை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். லக்ன பாவகத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஜாதகர் கடுமையாக முயற்சி செய்யக்கூடியவராக இருப்பார், அதாவது கடுமையாக போராடக்கூடியவராக இருப்பார். லக்ன பாவகத்தோடு இருக்கும்போது தன்னுடைய சிந்தனைகள் போராட்டமாக இருக்கும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். குடும்பஸ்தானம் உதாரணத்திற்கு கன்னி லக்னமா இருக்கு, ரெண்டாம் இடம் குடும்பம் அமைதியிலே போராட்டம். ஒருவருடைய ஜாதகத்துல கன்னி லக்னம், ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார், எட்டுல செவ்வாய், சனி செவ்வாய் சமசோதை. இது வரைக்கும் வயது 42 வயதுக்கு மேல ஆகுது, இது வரைக்கும் திருமண வாழ்க்கை அமைவதில் போராட்டம். ஏன்னா சனி கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார், எட்டுல செவ்வாய் இருக்கார்.
இது போன்ற அமைப்புல கடுமையான போராட்டங்களை அவர் தருவார். எந்த பாவகம் சனி இங்கே அமர்ந்திருக்கிறார், இங்கிருந்து செவ்வாய் பார்க்கின்றார். இப்ப ரெண்டாம் பாவகத்தை சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளும் போது அந்த குடும்ப அமைப்பிலே போராட்டமானது ஏற்படுகின்றது. எந்த பாவகத்தில் இருந்தாலும் அந்த பாவகத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பானது செவ்வாய். ஆனா ஒரு சுபத்துவம் அடைந்திருக்கின்றார் அப்படி என்றால் நிச்சயமாக தாமதப்பட்டாலும் அந்த விஷயம் வந்து நடந்தே தீரும், நல்ல விஷயம் நடந்தே தீரும். அப்ப செவ்வாய் சனி சேர்ந்து எந்த பாவகத்தோட, உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகத்துல 5ஆம் இடத்துல செவ்வாய் சனி இது போன்ற அமைப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன செய்யும்? 5ஆம் பாவகம் என்கிறது என்னது? குழந்தை ஸ்தானம். அப்ப இந்த இடத்துல செவ்வாய் சனி என்பது புத்திர ரீதியான விஷயங்கள்ல சிறப்பில்லாத நிலையை ஏற்படுத்தும். ஒருவேளை குரு எங்கேயாவது நல்ல நிலையில இருந்தார் அப்படின்னா அந்த பிரச்சனை தராது. இப்ப தாமதமா கிடைச்சாலும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அப்ப என்ன நீங்க அமைப்பை சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னா அந்த பாவகம் எந்த நிலையில இருக்கு, அந்த பாவகத்துக்கு ஒட்டுமொத்த செவ்வாய் சனியுடைய தாக்குதல் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாவகமானது பாதிக்கப்படக்கூடிய அமைப்பானது ஏற்படுது. 7ஆம் பாவகத்தில் இருக்கார், களத்தர ரீதியான விஷயங்கள்ல இந்த இடத்துல இருக்கார் அப்படின்னா களத்தர ரீதியான விஷயங்கள்ல திருமண பாக்கியத்தை தருவதில் தடை தாமதம், கூட்டாளிகள் வழிகளிலே சிறப்பில்லாத நிலைப்பாடு ஏற்படுத்துவார். 8ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடாது. ஆயுள் சமான விஷயங்கள். இதுல செவ்வாய் தசை நடக்குதா, சனி தசை, செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா கடுமையான போராட்டமான அமைப்பாக இருக்கும். 9ஆம் இடம் தகப்பனார் தந்தை வழி உறவுகள்ல சிறப்பில்லாத நிலைப்பாட்டை ஏற்படுத்துவார். பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். 10ஆம் இடம் தொழில் அமைவதில் கடுமையான போராட்டம் இருக்கும். செவ்வாய் சனி இணைந்தோ அல்லது ஒரு பாவகத்தை செவ்வாய் சனி பார்த்தாலும் சரிங்க, அந்த பாவகத்தை பார்த்தாலுமே சரி, இந்த இடத்துல சனி அமர்ந்திருக்கின்றார், இங்கிருந்து செவ்வாய் 4ஆம் பார்வையாக அந்த சனியை பார்க்கின்றார். செவ்வாய் 4, அப்ப பார்க்கும்போது இந்த பாவகமானது அங்கே பாதிக்கப்படுகின்றது. 11ஆம் இடம் லாபஸ்தானம், 12ஆம் இடம் அயனசயன போகஸ்தானம். செவ்வாய் சனி, ஏன்னா செவ்வாய் என்பவர் முக்கால் பாவர், சனி முழு பாவி. இருவருமே இணைந்து ஒரு பாவகத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த பாவகத்தின் வழியான கெட்ட விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்காது. அந்த பாவகம் எந்த பாவகமோ 3ஆம் இடத்தோடு ரொம்ப சகோதர வழிகளில் சிறப்பில்லாத நிலைப்பாடு ஏற்படுத்தும். அப்ப செவ்வாய் இதற்கு விதிவிலக்குகள் உண்டா? ஒரு குருவினுடைய பார்வை, ஒரு சுபகரத்தினுடைய பார்வை சேர்க்கை என்பது இதற்கு மாற்றாக அமையும். இதுல எந்த தசை நடைமுறையில வருது அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். செவ்வாய் சனி சேர்ந்திருக்கின்றார், இதுல அந்த அந்த இடத்தினுடைய தன்மையை பொறுத்து எந்த தசை நடைமுறையில வருது அதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்துல சேரலாமா? சேரக்கூடாது. அதற்கு விதிவிலக்குகள் உண்டா? சுபத்துவம் தான் அதற்கு விதிவிலக்கு. சுபத்துடைய பார்வையில் சேர்க்கை இருக்கா? கண்டிப்பாக அது வந்து கடுமையான பாதிப்புகளை தருவது இல்லை என்று நம்ம எடுத்துக்கிறாங்க. ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல சமீபத்துல ஜாதகம் பார்த்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல மகர லக்னம், மகர லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றார்.
எட்டாம் இடத்துல செவ்வாய், இங்க இருந்து சனியினுடைய பார்வை, சனியினுடைய 10ஆம் பார்வை குடும்ப சார்ந்து கிடைக்குது. செவ்வாயினுடைய 7ஆம் பார்வையும் இந்த குடும்ப சார்ந்து கிடைக்குது. இது போன்ற அமைப்பு வரலாமா? வரக்கூடாது. குடும்பஸ்தானத்தை ஒட்டுமொத்த 2 பாவகர்கள் தொடர்பு கொள்ளும் போது சீக்கிரம் குடும்பம் அமைய முடியாத நிலைப்பாடு ஏற்படுது. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம்? ஒரு 2 வருடங்கள் பொறுமையா இருங்க, இந்த தசாபுத்தி முடியட்டும், திருமணம் செஞ்சுக்கலாம். அப்ப அந்த பாவக அதே காலகட்டத்தில் தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த விஷயத்தை செயல்படுத்தும் போது அது சிறப்பில்லாத நிலையை ஏற்படுத்திடும். அப்ப இந்த விஷயத்தை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப செவ்வாய் சனி சேர்ந்துட்டாலே பிரச்சனை அப்படின்னு இல்லை. செவ்வாய் சனி சேர்ந்தாலும் சுபத்துவம் அடைந்திருந்தால் அந்த பாதிப்பு கிடையாது. இதாங்க செவ்வாய் சனியினுடைய அமைப்பு. அப்ப செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்துல சேரலாமா? செவ்வாய் சனி எந்த நிலையிலுமே ஒரு ஜாதகத்துல சேராமல் இருப்பது சிறந்தது. சேர்ந்தால் அது வந்து சுபத்துடைய பார்வை சேர்க்கிறது ஒரு நல்ல பலனை அளிக்கும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.